கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. இந்த சின்ன செய்தியின் வேளையிலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். சங்கீதம் பத்து பதினேழு, கர்த்தாவே சிறுமைப்பட்டவர்களுடைய வேண்டுதலை கேட்டிருக்கிறீர், அவர்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவீர். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, சிறுமைப்படுத்தப்படுகிறோம், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத மனிதர்களே இல்லை. நம்ம எல்லா சூழ்நிலைகளிலும் நம்ம ஆண்டவரை அறிந்த பிள்ளைகளும் அறியாத பிள்ளைகளும் சாரி, சிறுமைப்படுத்தப்படும் இடங்கள் நம்முடைய வாழ்க்கையில் அநேகம். ஆனால் ஆண்டவரே, இதிலிருந்து எனக்கு ஒரு விடுதலை இல்லையா? நீர் நீதி செய்கிறவர் அல்லவா? நீர் உண்மையுடையவர் அல்லவா என்று நாம் வேண்டுதல் செய்யும் போது அவர் நம்முடைய வேண்டுதலை கேட்பார் என்று என்று ஆணித்தரமாக நான் சொல்லுகிறேன். அதுக்கு அடுத்த வசனம் என்ன சொல்லுகிறது? திக்கற்ற பிள்ளைகளுக்கும் ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் கர்த்தர் நீதி செய்கிற தேவனாயிருக்கிறார். நம்முடைய வேண்டுதல்களுக்கு அவர்கள் செவி திறந்தவர்களாயிருக்கிறது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நாம் வேண்டுதல் செய்வோம். அதிகாலையின் ஜெபம் அநேக காரியங்களை கண்டுகொள்ளத்தக்கதாகவும் நம்மை உருவாக்கவும் நம்மை எச்சரிக்கவும் நம்முடைய சத்தத்தை அவர் கேட்கவும் அவர் எப்போதும் ஆயத்தமாயிருக்கிறார். வேத வசனத்தின் பிரகாரமாக நீங்கள் சிரமப்படுத்தப்பட தேவையில்லை. கர்த்தர் உங்களை வழிநடத்துவார். அவர் உங்கள் வேண்டுதல்களை கேட்டு உங்களில் நிலைப்படுத்தி உங்களை வாழ வைப்பாராக. ஆமென். அல்லேலூயா.